சமாதானத்தை அடையும்படி நாடு. இவர் கொரிந்திய சபைக்கு சொல்லுகிறார், நாங்கள் பாடுபடுகிறது போல. அப்ப பிரசங்கியாருக்கு என்ன இருக்கு? பாடு இருக்கு. அப்போ ரெண்டாவது பிரசங்கத்தை கேட்கிறவர்களுக்கு சொல்லுகிறார், நீங்களும் பாடுபடுகிறதுனால. அப்ப விசுவாசிக்கு என்ன இருக்கு? இருந்தாலும் இவர்கள் விசுவாசத்தில் நிக்கிறாங்களே, ஏன்? பிரசங்கியாருக்கு என்ன இருக்கு? பாடுகள். பிரசங்கத்தை கேட்கிறவனுக்கு எது இருக்கு? பாடு இருக்கு. ஆனா இந்த ரெண்டு பேருக்கும் பாடுகள் இருந்தாலும் பாட்டு குறையல்ல. இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தா போதுன்னு சொன்னேன்னு தானே போன வாரம் கடை வீதியில போட்டு இடிச்சு இடி தந்தாய். போன வாரத்துல பிரச்சனை, சண்டை, வருத்தங்கள், பாடுகள் இதெல்லாம் இருந்தும் அதனால தானே உன்னை போட்டு அடி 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 அடின்னு அடிச்சா. ஆனா இந்த வாரம் வந்து இருந்து இன்ப இயேசு ராஜாவை நான். ஏன் பிரசங்கித்தவருக்கும் பாடு இருந்த மக்களே, கேட்டவனுக்கும் பாடு இருந்து. இன்னைக்குள்ள பிரசங்க பிரசங்கியார்கள் இயேசுவின் பாடுகளை எடுத்து போடுகிறார். அது எப்படி நடக்கும்? மூக்கு இருக்கிறது வரைக்கும் டேஸ் இருக்கும். ஏன் பாடுகள் இருக்கியா? ஆவிக்குரிய வாழ்க்கை என்பதே பாடுகள் தான். அப்ப இப்ப புதுசா வந்தவங்க நினைப்பாங்க, இங்க போனாலாவது பாடுகள் தீரும்னு வந்தா இவரு சொல்லுகாரு பாடுகள் வரும். மக்களை ஒன்று புரிந்துக்கோ, பிரசங்கித்தவர்களுக்கும் பாடு, பிரசங்கத்தை கேட்டு எழுப்புதல் அடைந்தவர்களுக்கும் பாடு. ஆனா இவர்கள் எப்படி நின்னாங்க? எத்தனை உபத்திரவங்கள் பாடுகள் வந்தாலும் பாதிப்படையாம நின்ன காரணம் என்ன தெரியுமா? இவர்களை ஆளுகை செய்த தேவ சமாதானம். Praise the Lord. Hallelujah. பிரசங்கியாரே, எது நாசமோ மோசமோ பிரச்சனையோ பட்டயமோ துன்பமோ எது வந்தாலும் கிறிஸ்துவின் அன்பை என்னை விட்டு பிரி பிரிக்கிறவன், கிறிஸ்துவின் அன்பை என்னை விட்டு, கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிக்கிறவன் யார்? ஒரே கிராமர் மிஸ்டேக்கா இருக்கு. என்னை பிரிக்கிறவன் யார்? இதற்கு காரணம் என்ன? தேவ சமாதானம். இன்னைக்கு நிறைய தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வந்த பாடுகளை பார்த்த உடனே உலகத்தான் சொல்லுதான், இனி இவன் கோயிலுக்கு போக மாட்டான், இனி இவன் ஆராதிக்க மாட்டான், பிரச்சனை வந்துட்டுல, இவ்வளவு கஷ்டம் இருக்குல்ல, இனி இவன் பைபிளை எடுக்க மாட்டான், இவ்வளவு பாடுகள் இருக்குல்ல, இனி இவன் ஆண்டவரை தேட மாட்டான். அவன் நேற்றைக்கு பாடுனதோட இப்ப எக்ஸ்ட்ரா ரெண்டு பாட்டு பாடுதான். பாடுகள் வர்றதுக்கு முன்ன ஒரு பாட்டு தான், பாடுகள் வர்றதுக்கு முன்ன ஒன்று ஒரு பாட்டு தான் வீட்டு கூட்டத்துல, சீ குடும்ப ஜெபத்துல. இப்ப பாடுகள் எக்ஸ்ட்ரா வந்தப்போ, வேதனை எக்ஸ்ட்ரா வந்தப்போ, கண்ணீர் எக்ஸ்ட்ரா வந்தப்போ, கவலைகள் எக்ஸ்ட்ரா வந்தப்போ, இப்ப அடிஷனலா ஒரு பாட்டு கூட, இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும்.